ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை. ஸ்ரீ வைஷ்ணவர்கள் ஒருவரோடொருவர் பேச வேண்டிய முறை. பரிபாஷை சொற்களையும் மாதிரி உரையாடல்களையும் கொடுப்பதன் மூலம் இங்கு விவரிக்கப்படுகிறது. கூடியவரை காலை எழுந்தது முதல் இரவில் படுக்கும் வரையில் உள்ள செயல்கள் சில பிரகரணங்களாக பிரித்து தரப்பட்டுள்ளன. இப்பேற்பட்டதான சொற்கள் வைஷ்ணவ பரிபாஷை முறையில் வழக்கத்தில் இருந்து வருகின்றன. அவை இதர சம்பிரதாயங்களுக்கும் பொதுவானவை. வீற்றிருத்தல் அமர்ந்திருத்தல், வீடு மோக்ஷம், வெய்யோன் சூரியன், வேதம் மறை, வேழம் ஆண் யானை, வேடம் வேஷம், வேகம் விரைவு, வேந்தன் அரசன், வேடன் வேட்டையாடுபவன், வேய் மூங்கில், வேய்ங்குழல் புல்லாங்குழல், வேதாந்தம் உபனிஷத், வேதாந்த தேசிகர் ஸ்ரீ சுவாமி தேசிகன், வையம் உலகம், வைரம் துவேஷம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.